ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம்.
நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் நன்னூல் இலக்கண பகுதி தான் பார்க்க போகிறோம். கேள்வி ஒன்று, நன்னூல் குறிப்பிடும் போலி எத்தனை வகை அப்படின்னு பார்க்கும்பொழுது நன்னூல் குறிப்பிடுகின்ற போலி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி ரெண்டு. கேள்வி ரெண்டு, நன்னூல் குறிப்பிடும் பதம் எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் பதம் ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி ரெண்டு. கேள்வி மூன்று, நன்னூல் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு. மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி நாற்பத்தி ரெண்டு. கேள்வி நான்கு, நன்னூல் குறிப்பிடும் பகுபத உறுப்புகள் எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் பகுபத உறுப்புகள் நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஆறு. கேள்வி ஐந்து, நன்னூல் குறிப்பிடும் புணர்ச்சி வகைகள் எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் புணர்ச்சி வகைகள் ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ இரண்டு. கேள்வி ஆறு, நன்னூல் குறிப்பிடும் வேற்றுமை உருபுகள் எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் வேற்றுமை உருபுகள் எட்டு. ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி ஏழு, நன்னூல் குறிப்பிடும் உடம்படு மெய்கள் எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் உடம்படு மெய்கள் ரெண்டு. ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ரெண்டு. எட்டு, நன்னூல் குறிப்பிடும் மயக்கம் எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் மயக்கம் எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ இரண்டு. கேள்வி ஒன்பது, நன்னூல் குறிப்பிடும் நூல் வகை எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் நூல் வகை மூன்று. ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மூன்று. கேள்வி பத்து, நன்னூல் குறிப்பிடும் மாணவர் வகை எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் மாணவர் வகை மூன்று. பத்துக்கான பதில் ஆப்ஷன் பி மூன்று. கேள்வி பதினொன்று, நன்னூல் குறிப்பிடும் சூத்திரங்கள் மொத்தம் எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் சூத்திரங்கள் மொத்தம் பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி ஆறு. கேள்வி பன்னிரெண்டு, நன்னூல் குறிப்பிடும் குற்றங்கள் எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் குற்றங்கள் பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி பத்து.
கேள்வி பதிமூன்று, நன்னூல் குறிப்பிடும் முதலெழுத்து வகை எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் முதலெழுத்து வகை பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ முப்பது. நன்னூல் குறிப்பிடும் சார்பெழுத்து வகை எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் சார்பெழுத்து வகை பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பத்து. கேள்வி பதினைந்து, நன்னூல் குறிப்பிடும் குற்றெழுத்துக்கள் எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் குற்றெழுத்துக்கள் ஐந்து. பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஐந்து. கேள்வி பதினாறு, நன்னூல் குறிப்பிடும் நெட்டெழுத்துக்கள் எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் நெட்டெழுத்துக்கள் பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஏழு. கேள்வி பதினேழு, நன்னூல் குறிப்பிடும் சுட்டெழுத்துக்கள் எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் சுட்டெழுத்துக்கள் பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மூன்று. இதோட இன்னைக்கான objective type question with answers முடியுது.